السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه حزب الله. أما بعد. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, நாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வரலாற்றை தொடர்ந்து பார்த்து வருகிறோம். இதுவரையிலேயும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரலாற்றில் அவர்களின் பால்குடி பருவம் சம்பந்தமான வரலாறை பார்த்தோம். இப்போது வரலாற்றில் நாம் அடுத்த கட்டத்திற்கு செல்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ரெண்டு வயது முடிந்த போது ஹலீமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் முறைப்படி தாயாரிடத்திலே ஒப்படைத்து விட்டு வேண்டுகோள் வைத்தார்கள், நானே திரும்ப வளர்த்துகிறேன் என்று. தாயாரும் ஒப்படைத்தார் என்று என்பது வரையிலையும் நாம் பார்த்தோம். இப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வளர்ப்பு தாய் செவிலித்தாய் ஹலீமா அவர்களிடத்திலே வளர்ந்து கொண்டிருக்கிறார்கள். வயது நான்கை நெருங்குகிறது. இப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரலாற்றிலே ஒரு முக்கியமான நிகழ்வு அந்த நாலு வயதை நெருங்குகிற போது நடந்தது. வரதத்தி சஹீஹ் முஸ்லிம் முஸ்லிம் என்கிற கிரந்தத்தில் இந்த செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அண்ணன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால அத்தாஹு ஜிப்ரீல் வஹுவ யல்அபு மஅல் கில்மான். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நான்கு வயது சிறுவராக இருந்தபோது சிறுவர்களோடு சிறுவராக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விளையாடிக் கொண்டிருக்கிறார். அந்த நேரத்தில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வருகிறார்கள். ஃபஅகதஹு ஃபஸரஅஹு ஃபஸக்க அன் கல்பிஹி ஃபஸ்தഖரஜல் கல்ப ஃபஸ்தഖரஜ மின்ஹு அலகத்தன் ஃபகால ஹாதா அபு ஷைத்தான் மின்க. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் விளையாடிக் கொண்டிருந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பிடிக்கிறார்கள். பிடித்து அவர்களை ஒரு மலையோரமாக கொண்டு செல்கிறார்கள். அங்கே போய் அவர்களின் நெஞ்சை பிளக்கிறார்கள். அவர்களின் நெஞ்சை பிளக்கிறார்கள். நெஞ்சை பிளந்து அவருடைய நெஞ்சுக்குள்ளிருந்து உள்ளத்தை, இதயத்தை வெளியே எடுக்கிறார். இதயத்தை வெளியே எடுத்த பின்னால் அந்த இதயத்திலிருந்து ஒரு சதை துண்டை எடுக்கிறார். இது ஷைத்தானுக்குரிய பங்கு என்று அந்த சதை துண்டை எடுத்து சும்மா கஸலஹு, பிறகு அதை கழுகிறார்கள். ஃபீ தஸ்தின் மின் ஸஹபின் மிமாஇ ஜம்ஸம், ஜம்ஸம் நீரால் அந்த இருதயத்தை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கழுகுகிறார்கள். சும்ம லஅமஹு சும்ம ஆதஹு ஃபீ மகானிஹி, பிறகு அதை சீர் செய்து திரும்ப அந்த இதயத்தை அந்த இடத்திலேயே வைத்து தேய்த்து விடுகிறார்கள். இந்த நிகழ்வை பார்க்கிற குழந்தைகள் எல்லாம் அதிர்ந்து போய்விடுகிறார். அந்த சிறுவர்கள் எல்லாம் அதிர்ந்து போய்விடுகிறார்கள். வஜாஅல் கில்மானு யஸ்கூன இலா உம்மிஹி யானி லிகிரி, அதாவது அந்த சிறுவர்கள் எல்லாம், அதிலே ஹலீமாவுடைய குழந்தைகளும் இருக்கிறார்கள். எல்லோரும் ஹலீமாவிடத்திலே ஓடோடி வருகிறார்கள். வந்து சொன்னார்கள், ஃபகாலு இன்ன முஹம்மதன் கத் குத்தில, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொல்லப்பட்டு விட்டார்கள் என்று சொன்னார். ஹலீமா அதிர்ந்து போய்விட்டார் இந்த செய்தியை கேட்டு. ஃபஸ்தக்பரு, எல்லோரும் வேக வேகமாக சென்றார்கள். வஹுவ முன்தகியுல் லௌன், அங்கே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிறம் மாறிய விதத்திலே அங்கே இருந்தார்கள். எந்த விதமான ஆபத்தும் இல்லாமல் இருந்தார். வேறு ஹதீஸ்கள் எல்லாம் செய்தி வருகிறது. ஹலீமா அவர்கள் அந்த சிறுவராக இருக்கிற பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன நடந்தது என்று கேட்டார்கள். அவர்கள் மழலை மொழியிலே தனக்கு நடந்த நிகழ்வை வந்தார்கள், வந்து என்னுடைய நெஞ்சை பிளந்தார்கள், நீரால் கழுவி திரும்ப அந்த இருதயத்தை அங்கே வைத்து தேய்த்து முடித்து விட்டார்கள் என்று தன்னுடைய மழலை மொழியால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹலீமாவிடத்தில் விளக்கினார்கள் என்று வருகிறது. இந்த ஹதீஸை ஒட்டி கால அனஸ் அனஸ் ரலியல்லாஹு அவர்கள் சொல்கிறார்கள், வகது குன்து அரா அஸர தாலிகல் மிஹீத் ஃபீ சத்ரிஹி, நான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த இருதய பகுதியிலே தையலிடப்பட்டதை நான் பார்த்தேன். அந்த இருதயம் பிறந்ததற்கான அடையாளம், இருதயத்தை பிளந்து அங்கே திரும்ப உள்ளே வைத்ததற்கான அடையாளமாக ஆபரேஷன் செய்தால் எப்படி இருக்குமோ அதுபோல் தையலிடப்பட்ட அடையாளத்தை நான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் பார்த்தேன் என்று அனஸ் ரலியல்லாஹு அவர்கள் சொல்லுகிறார். இந்த செய்தி முஸ்லிம் என்கிற ஆதாரபூர்வமான கிரந்தத்திலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த செய்தியை ஒட்டி மலக்குமார்கள் இங்கே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வருகை தந்து அப்படி செய்தார்கள் என்று வருகிறது. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் இன்னொரு மலக்கும் வந்தார்கள் என்றும் ஹதீஸ்களிலே வருகிறது. இரண்டு மலக்குகள், இன்னொரு ஹதீஸிலே மூன்று மலக்குகள் வந்தார்கள் என்று வருகிறது சில அறிவிப்புகளிலே. ஆக நாம் என்ன விளங்கிக் கொள்ள வேண்டும் என்றால், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் பொதுவாக மலக்குமார்கள் வந்து பெருமானார் ஸல்லல்லாஹு நான்கு வயதாகிய அந்த பருவத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு இருதயத்தை பிளந்து ஜம்ஜம் நீரால் கழுவி திரும்ப அந்த இடத்திலேயே வைத்தார்கள் என்பதை நாம் விளங்கிக் கொள்ளணும். இந்த நிகழ்வு நடந்து வந்து நடந்து முடிந்த பிறகு ஹலீமா அவர்களால் இனி இந்த குழந்தையை நம்மிடத்திலே வைத்தால் அது ஆபத்துதான், இந்த குழந்தையிடத்திலே எதுவோ இருக்கிறது, மேகம் குடை பிடித்ததை செய்தியை கேள்விப்படுகிறார்கள், அதுபோக பல்வேறு விதமான அற்புதங்கள் அந்த குழந்தை மூலமாக நடைபெறுவதை பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள் ஹலீமா அவர்கள். இப்போது இந்த இருதயம் பிளந்த நிகழ்வையும் தெரிந்த பிறகு அவரால் இனி இந்த குழந்தையை நாம் வைத்திருந்தால் ஏதோ ஏதோ இந்த குழந்தையிடத்தில் ஏதோ விசேஷ தன்மை இருக்கிறது என்பதை புரிந்து கொண்ட ஹலீமா அவர்கள் தாயார் ஆமினா அவர்களிடத்திலே கொண்டு போய் அந்த குழந்தையை ஒப்படைத்து விடுகிறார்கள். நாலு வயசுல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் தாயாரிடத்திலேயே வந்து விடுகிறார்கள். தாயாரிடத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் வளர்ந்து கொண்டிருக்கிறார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களுக்கு ஆறு வயதாகிறது. ஆறு வயதாகிற நேரத்திலே அவருடைய தாயார் ஆமினா அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களை அழைத்துக் கொண்டு மதீனாவுக்கு செல்கிறார். மதீனாவிலே அப்துல் முத்தலிபின் தாயார், அதாவது அப்துல்லா அவர்களுடைய தாயாரின் சொந்தங்கள் அங்கே இருக்கிறார்கள். அதனால் அவர்களை பார்ப்பதற்காக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களுக்கு மாமா முறையாகிறது. அப்படி அந்த அப்படிப்பட்ட அதாவது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி தந்தைக்கு மாமா முறையாகிறது. அவர்களை பார்ப்பதற்காக ஆமினா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களை அந்த ஆறு வயதிலே அழைத்துக் கொண்டு மதீனாவுக்கு செல்கிறார்கள். ஜக்கர இப்னு இஸ்ஹாக் இப்னு இஸ்ஹாக் அவர்கள் சொல்கிறார்கள், அன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மாத்தத் உம்முஹு லம்மா பலக சித்த சினீன். நாயகம் ஸல்லல்லாஹு தாயார் இந்த பயணத்தில் தான் ஆறு வயதாகிற போது, பெருமானாருக்கு ஆறு வயதாகிற போது அவர்கள் வஃபாத்தாகிறார். வஃபாத்துஹா கானத்து பில் அபுவா, அபுவா என்கிற இடத்திலே மதீனாவுக்கும் மக்காவுக்கும் இடைப்பட்ட அந்த பகுதியில அபுவா என்கிற இடத்தில் தான் தாயாருக்கு மரணம் ஏற்படுகிறது. அவர்கள் மதீனாவுக்கு சென்று விட்டு அங்கிருந்து திரும்பி வருகிற வழியிலே அபுவா என்கிற இடத்திலே அவரின் மரணம் நிகழ்கிறது. அந்த அபுவா என்கிற இடம் மக்காவுக்கும் மதீனாவுக்கும் இடையிலே இருக்கிற ஒரு இடம். அதற்கு அபுவா என்ற பெயர் ஏன் வந்தது என்றால், அது ஆறு அந்த நீர் சுனைகள் எல்லாம் ஒன்று சேருகிற இடமாக இருக்கிற காரணத்தினால் அப்படி பெயர் வந்தது. அதாவது இப்போது அங்கே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களை அங்கே சொந்தக்காரங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போய் தாயார் பார்த்து விட்டு திரும்பி வருகிற வழியிலே அங்கே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி தாயார் அங்கே வஃபாத்தாகிறார். அவருடன் இருந்தவர் யார் என்றால் உம்மு ஐமன் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். உம்மு ஐமன் யார் என்றால் பெருமானாரின் தந்தை வஃபாத்தாகிற போது அவரிடத்தில் அடிமையாக இருந்தவர். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களுக்கு சொத்து என்கிற அடிப்படையில் ஆமினாவுக்கும் அந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களுக்கும் இந்த அடிமை பெண்ணும் கிடைக்கிறார். அப்துல்லா விட்டு சென்ற சொத்துக்களில் இந்த அடிமை பெண்ணும் ஒருவராக வந்து சேர்ந்து விடுகிறார்.
இப்போ மௌத்தாரங்கட்டியும் அந்த என்ன சொன்னாங்கன்னா, அந்த உம்மு ஐமன் தான் அங்க இருக்கிறாங்க. இது மூணு பேர் தான், ஆமினா ரலியல்லாஹு அவர்கள், உம்மு ஐமன் ரலியல்லாஹு அவர்கள், பெருமானார் சொன்னார். பெருமானாருக்கு ஆறு வயது. இப்போ தன் தாயார் வஃபாத்து, பெருமானார் கலங்கி போகிறார்கள். அவரை உம்மு ஐமன் அவர்கள் அரவணைத்துக் கொள்கிறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹுதைபியா உடன்படிக்கை சமயம் அபுவா என்கிற இடத்துக்கு போனாங்க. அங்க வந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களுக்கு தன்னுடைய தாயாருடைய கபரை ஜியாரத் செய்ய அனுமதி வழங்கப்பட்டது. கேட்டாங்க, அல்லாஹ் கேட்டாங்க, அல்லாஹ் அனுமதி வழங்கினான். அந்த இடத்திற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தார்கள். அந்த கபரை சீர்படுத்தினார்கள். வபகா இந்தஹு, அந்த இடத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தேம்பி தேம்பி அழுதார். ஹுதைபியா உடன்படிக்கை சமயத்தில் ஹிஜ்ரி ஆறுல நடைபெற்றது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தேம்பி தேம்பி, அப்போது பெருமானாருக்கு ஐம்பத்தி ஏழு வயது, தேம்பி தேம்பி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழுதார்கள். வபக்கல் முஸ்லிமூன லிபுகாஇஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அங்கே இருந்த சஹாபாக்கள் எல்லாம் பெருமானார் அழுவதை பார்த்து அவர்களும் தேம்பி தேம்பி அழுதார்கள். அப்போ நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கப்பட்டது, ஏன் நீங்க அழுகுறீங்க அப்படின்னு சொல்லி. நாயகம் ஸல்லல்லாஹு சொன்னார்கள், என் தாயாரின் அந்த நினைவு எனக்கு வந்துவிட்டது, என் தாயாரின் நினைவு எனக்கு வந்துவிட்டது, அவரின் அன்பு எனக்கு ஞாபகத்தை ஏற்படுத்தியது, அதனால் நான் அவருடைய மரணத்தை நினைத்து நான் அழுதேன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார். இந்த மரணம் அபுவா என்ற இடத்துல நடைபெற்றது நாம் பார்த்து விட்டோம். அதாவது ஐந்து நாட்களுக்கு பின்னால், அவருடைய தாயாரின் வஃபாத்துக்கு ஐந்து நாட்களுக்கு பின்னால் உம்மு ஐமன் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கூட்டிக் கொண்டு மக்காவுக்கு வந்து பாட்டனார் அப்துல் முத்தலிபிடத்திலே அந்த குழந்தையை ஒப்படைக்கிறார். அப்துல் முத்தலிபுக்கு பெரும் கவலை, இந்த சிறு வயதிலேயே கருவில் இருக்கிற போதே தந்தை இழந்து விட்டார், ஆறு வயதாகிற போது தாயையும் இழந்து விட்டார் என்று அப்துல் முத்தலிபுக்கு மிகப்பெரிய கவலை. அதனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வளர்க்கிற பொறுப்பு அவரிடத்திலே வருகிறது. அவர் வளர்க்க பொறுப்பெடுத்துக் கொள்கிறார். அவரின் மீது அதிகமான அன்பு செலுத்துகிறார். எந்த அளவுக்கு அன்பு என்றால், தன்னுடைய மகன் மீது இருந்த அன்பை விடவும் தன்னுடைய பேரராகிய முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அப்துல் முத்தலிப் அவர்கள் அன்பு செலுத்துகிறார்கள் என்று நாம் பார்க்கிறோம். இன்ஷா அல்லாஹ் வரலாற்றை நாம் தொடர்வோம். அல்லாஹு தஆலா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரலாற்றை கேட்பதன் மூலமாக அதிலிருந்து கிடைக்கிற படிப்பினைகளை பின்பற்றி நடக்கக்கூடிய நல்ல பாக்கியத்தினை அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு தந்தல்வானாக. அவர்களுடைய சிபாரிசு சொந்தக்காரனாக அல்லாஹ் தஆலா மனைவரையும் ஆக்கி அருள்பாலிப்பானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம்.